அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலிருந்து ஒவ்வொரு வாரமும் ஒரு முறை அல்லது வாரத்தில் இருமுறையாவது சமகால நிகழ்வுகளை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வாரத்தை ஒட்டி என்னென்ன சம்பவங்கள்லாம் இந்த நாட்டில் நடந்திருக்கிறது, குறிப்பாக சிறுபான்மை சமுதாயத்துக்கு எதிராக எப்படியெல்லாம் வலைப்பின்னப்படுகிறது, பல சூழ்ச்சிகள் அரங்கேற்றப்படுகிறது, எப்படி குறிவைத்து இஸ்லாமியர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் போன்ற தகவல்களையும், இந்த சமுதாயத்தில் நாம் எந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாம் எதை நோக்கி பயணம் செய்ய வேண்டும், நம்முடைய தற்கால சூழல்கள் என்ன என்பதையெல்லாம் ஒரு புரிந்துணர்வு இஸ்லாமிய மக்களுக்கு ஏற்பட வேண்டும். இஸ்லாமியர்கள் நாம் வெறும் பொழுதுபோக்கு, வியாபாரம், வர்த்தகம் மட்டும் கவனம் செலுத்தாமல் நம்மை சுற்றி என்னென்னலாம் சதி வலை பின்னப்படுகிறது, நாம் எப்படியெல்லாம் ஏமாற்றப்படுகிறோம், நாம் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுகிறோம், நம்முடைய அரசியல் விழிப்புணர்வு, சமுதாய சிந்தனை, இந்த மக்களுக்கும் நமக்கு உள்ள உறவு என்ன, நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, நாம் செய்ய வேண்டிய ஆற்ற வேண்டிய பணிகள் என்ன என்பதையெல்லாம் இஸ்லாமிய பெருமக்கள் அறிந்து வைப்பது மிக மிக முக்கியமான இந்த காலத்திற்கு ஏற்ப இன்றியமையாத ஒரு தகவலாகவும் கடமையாகவும் இருப்பதை நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த சமகால நிகழ்வினுடைய முக்கிய நோக்கமாக இடம்பெறுகிறது. அதையொட்டி இன்றைய முதல் செய்தி என்னன்னு கேட்டால், அதாவது இப்போ ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக வந்து டெல்லியில் வந்து ராகுல் காந்தி வந்து ஜந்தர் மந்தில் வந்து ஒரு போராட்டம் ஒன்று நடைபெற்றது. மாணவர்கள் தலைமையில் ஒரு போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்தில் பங்கேற்ற ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவலை முன்வைத்திருக்கிறார். அதாவது வந்து RSS உடைய கையில் இந்த கல்வித்துறை சென்று விட்டால் இந்தியாவை காப்பாற்ற முடியாது, இந்தியா அழிந்தே விடும் என்று ரொம்ப காட்டமான முறையில் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அப்போ அதற்கு என்ன காரணம் கேட்டால், இந்தியாவில் வந்து மத பிரச்சாரம், வெறுப்பு பிரச்சாரம், இன மொழி வெறி என்று மக்களுக்கு மத்தியில் கிளப்பி விட்டு அதையே ஒரு அரசியலாக்கி அனுதினமும் மக்களுக்கு மத்தியில் வகுப்புவாதம், கலவரங்களை மட்டுமே மையப்படுத்தி இன்றைய மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய ஒன்றிய அரசு, பாஜக அரசு தன்னுடைய அரசியல் வேட்டையாக இந்த மதவாத பிரச்சனையை தான் முன்னெடுக்கிறது. அதாவது வந்து பிறப்பின் அடிப்படையில் சாதி வர்க்கத்தை எப்படி மக்களுக்கு மத்தியில் புகுத்தி அந்த வர்க்க வேறுபாடை தாங்களாகவே ஏற்றுக்கொண்டு எப்படி இந்த நாட்டில் இரண்டாம் தர மூன்றாம் தர அடிமைகளாக பிற்படுத்தப்பட்ட மக்களாக இந்த மக்களை எப்படி மனநிலையை மாற்றுவது, அதற்கு இருக்கக்கூடிய முக்கிய வழி ஒரே ஆயுதம் இந்த கல்வி தான். இந்த கல்வி மூலமாகத்தான் நாம் வந்து வரலாறுகளை புனைந்து திரித்து நம்ம சொல்ல முடியும். அதாவது வந்து இருக்கக்கூடிய வரலாறை மறைப்பது, இல்லாத கருத்துக்களை வரலாற்றின் பெயரால் சேர்ப்பது, இதுதான் வந்து இன்னைக்கு கல்விக் கொள்கையில் வந்து புகுந்திருக்கக்கூடிய காவிகளுடைய முக்கியமான செயல் திட்டம். எப்படியாவது கல்வியை கையகப்படுத்தி அந்த கல்வித்துறையில் காவி சிந்தனையை நுழைத்து காவிய பாடங்களை, அதாவது வந்து காவி சிந்தனை உள்ள பாடங்களை இந்த மாணவ செல்வங்களை படிக்க வைப்பதன் மூலமாக அடுத்தடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன்கள் எல்லாம் இயல்பாகவே ஒரு சங்கி குணம் கொண்ட மதவாத வெறி பிடித்த ஒரு மாணவர்களாகவே இயல்பாகவே இயற்கையாகவே அவங்க கட்டமைக்கப்படுவதற்கு இந்த கல்வித்துறையில் வந்து கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறது RSS. அப்போ பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்களை RSS உடைய கொள்கையில் வார்த்தெடுக்கப்பட்டவர்களைத்தான் துணைவேந்தர்களாக நியமிக்க வேண்டும் என்று கல்வித்துறை அமைச்சர்கள் என்ன செய்கிறாங்க, ரொம்ப கவனமாக காய் நவுத்துறாங்க. அதனால தான் ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்கிறான்னா, அதாவது பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர்களை RSS தான் நியமிக்கிறது. அதனால் எங்கெல்லாம் RSS உடைய துணைவேந்தர்களாக பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர்களாக இருக்கிறாங்களோ இவங்களுடைய சிந்தனை எல்லாம் மதவாத சிந்தனை, பிரிவினைவாதம், வகுப்புவாதம். அப்போ இதை வந்து வரலாற்று ரீதியாக வரலாற்று சித்தரிப்பு செய்து மாணவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாக மக்களை இவர்கள் வந்து மத வெறியர்களாக மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்பதனால இந்த RSS சிந்தனை உடைய துணைவேந்தர்களை பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக தேர்வு செய்யக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் மாணவர் அமைப்பு மூலமாக நடத்தப்பட்ட அந்த ஆர்ப்பாட்டத்தில் ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்தியாவே அழிஞ்சிரும், RSSகாரன் உள்ள கல்வித்துறையில் முழுமையாக இருக்கிறான். இப்போ RSSகாரன் தான் பெரும்பகுதியான பேர் உள்ளே இருக்கிறான். இருந்தாலும் கூட முழு கட்டுப்பாடு, கல்வித்துறையுடைய முழு கட்டுப்பாடு RSS கிட்ட போய் இல்லை. அப்படி என்னைக்கு முழு கட்டுப்பாடு RSS கையில் போகுதோ அன்னைக்கே இந்தியா அழிந்து விடும் என்று தான் ராகுல் காந்தி ஒரு அற்புதமான கருத்தை முன்வைத்திருக்கிறார். இதற்கு ஒரு உதாரணம் நம்ம சொல்வதாக இருந்தால், 1920 வந்து கல்கத்தா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு பாடப்புத்தகம், உயர்நிலை கல்வியில் ஒரு பாடப்புத்தகம் ஒன்று இருந்தது. அதை யார் அந்த பாடப்புத்தகத்தை தொகுத்தான்னு கேட்டால் டாக்டர் ஹரிபிரசாத் சாஸ்திரி அவங்க. அப்போ வந்து சமஸ்கிருத தலைவராக இருந்த அவர் என்ன செய்கிறாருன்னா, ஒரு உயர்நிலை கல்வி படிக்கக்கூடிய மாணவருடைய பாடப்புத்தகத்தில் இப்படி ஒரு பாடம் இடம்பெறுது, இப்படி ஒரு தலைப்பில் ஒரு பாடம் இடம்பெறுகிறது. என்ன பாடம் கேட்டால், அதாவது வந்து திப்பு சுல்தான் இருக்கிறார் இல்லையா, இவருடைய ஆட்சி காலத்தில் வந்து பிராமணர்கள் 300 பிராமணர்கள் வந்து தீக்குளித்தார்கள், தீக்குண்டத்தில் இறங்கி தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார்கள். அதற்கு என்ன காரணம் கேட்டால், திப்பு சுல்தான் கட்டாயப்படுத்தி பிராமணர்களை, இந்துக்களை மதமாற்றம் செய்தார். அப்படி மதம் மாற விரும்பாத இந்துக்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். அப்போ ஒன்று மதம் மாறணும், இல்லைன்னா எங்கிட்ட அடி வாங்கி சாகு. இது ரெண்டுத்துக்கும் உடன்படாத பல பிராமணர்கள் நாங்கள் எங்கள் கொள்கையோடு இந்த தீயில இறங்கி தீக்கு இரையாகுமே தவிர நாங்கள் எங்களுடைய இந்து மதத்தை விட்டு இஸ்லாத்துக்கு நாங்கள் திரும்ப மாட்டோம் என்று சொல்லி இந்த அவங்க நெருப்பு குண்டத்தை வளர்த்து அதில் இறங்கி தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டார்கள் சொல்லி ஒரு கதையை வந்து உயர்நிலை வகுப்பார்கள் படிக்கக்கூடிய உயர்நிலை கல்வி திட்டங்களில் இந்த பாடம் இடம்பெறுது. இப்படி ஒரு பாடத்தை உள்ளே நுழைச்சிட்டாங்க. இது யார் படிக்கிறா? உயர்நிலை கல்வி மாணவர்கள். அப்போ இந்த கதையை படிக்கிறாரு பிஎன் பாண்டே. பிஎன் பாண்டே யார்? பாராளுமன்றத்தில் எம்பியாக இருந்தவர், ஒடிசா மாநிலத்தில் ஆளுநராக இருந்தவர். இவர் வந்து ஒரு வரலாற்று ஆசிரியரும் கூட. இவர் இந்த தகவலை இந்த புத்தகத்தில் இப்படி படித்த உடனே அவருக்கு அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா அது, திப்பு சுல்தான் மதமாற்றம் செய்ய சொன்னாரா, இது உண்மையான வரலாறா அல்லது இட்டுக்கட்டப்பட்ட வரலாறா என்பதை தெரிந்து கொள்வதற்காண்டி என்ன செய்கிறாருன்னா, ஹரிபிரசாத் சாஸ்திரி அவங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதுறார். இந்த மாதிரி நீங்கள் உயர்நிலை கல்வி வகுப்பாளர்கள் மாணவர்கள் படிக்கக்கூடிய இந்த புத்தகத்தில் இந்த வரலாற்றை குறிப்பிட்டிருக்கிறீங்க. இந்த வரலாறு, அதாவது திப்பு சுல்தான் கட்டாய மத மாற்றம் செய்தாரா, 300 பிராமணர்கள் தீக்குளித்தார்களா, இந்த வரலாற்று எந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு, இதுக்குண்டான எனக்கு ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுறார். யாருக்கு? சாஸ்திரிக்கு. அந்த கடிதத்துக்கு பதில் வரல. திரும்ப கடிதம் எழுதுறார், திரும்ப கடிதம் எழுதுறார். இப்படியே தொடர்ச்சியாக கடிதம் எழுதிக்கிட்டே இருக்கிறாரு. எந்த பதிலும் வந்த பாடு இல்லை. கடைசியாக வந்து என்ன நடக்குதுன்னு கேட்டால், இந்த ஆள் விடமாட்டான் போல இருக்கு, நம்மளை தொடர்ச்சியாக நம்மளை நச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறான், இதுக்கு பதில் சொன்னாதான் இந்த ஆள் விடுவான் போலன்ட்டு அந்த சாஸ்திரி என்ன செய்கிறாரு, ஒரு கடிதத்தை எழுதுகிறார். இது வந்து மைசூர் கெஜெட்டில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கு, வேணாம் அங்கே போய் பார்த்துக்குங்க அப்படின்னு எழுதிட்டார். மைசூர் கெஜெட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு தகவலை வைத்துக்கொண்டு பிஎன் பாண்டே என்ன செய்கிறாருன்னா, மைசூரில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் விஜேந்திரநாத் சீல் சொல்லக்கூடிய அவருக்கு கடிதம் எழுதுறார். இது தொடர்பான ஆதாரப்பூர்வமான தகவல் எனக்கு தேவை, உடனே நீங்கள் எனக்கு அனுப்புங்கன்னு. அவர் விஜேந்திரன் என்ன செய்கிறாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியருக்கு இந்த தகவலை பாஸ் பண்ணுறாரு. இப்படி ஒரு வரலாறு திப்பு சுல்தான் மீது சுமத்தப்பட்டிருக்கிறதா, குற்றச்சாட்டு இருக்கிறதா? ஏன்னா இவர் சாஸ்திரி அதானே சொல்கிறாரு, மைசூரில் இருக்கக்கூடிய கெஜெட்டில் இந்த தகவல் இருக்குன்னு சொன்ன உடனே மைசூரில் இருக்கக்கூடிய துணைவேந்தர் என்ன செய்கிறாரு, இப்படி உண்மையான வரலாறு இருக்கிறதா, அது இட்டுக்கட்டப்பட்ட வரலாறா என்பதை பேராசிரியருக்கு கடத்துறாரு. ஆனால் அந்த மைசூர் கெஜெட்டில் என்ன பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா, திப்பு சுல்தான் வந்து ஏகப்பட்ட பிராமணர்களை வாழ வைத்திருக்கிறார், சாதுக்களை வாழ வைத்திருக்கிறார், சத்திரகுருக்களை வாழ வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பல மடாதிபதிகளையும் சாமியார்களையும் பல துறவிகளையும் சாதுகளையும் அவர் வாழ வைத்திருக்கிறார். பல கோயிலுக்கு மானியம் வழங்கியிருக்கிறார். அந்த மானியத்தின் மூலமாக பல பூசாரிகள் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தியிருக்கிறாங்க. ஏகப்பட்ட கோயில் நிர்வாகத்துக்கு உதவி செய்திருக்கிறார். பிராமணர்களுக்கு பலவிதமான சலுகையை வழங்கியிருக்கிறார் என்ற அந்த தகவலை எல்லாம் திரட்டி எடுத்து திப்பு சுல்தான் ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு அரசன், ஒரு நாணயமிக்கவர், ஒரு நேர்மையானவர் என்ற தகவலை எல்லாம் சேர்த்து யாருக்கு அனுப்புகிறாரு? அங்கே இருக்கக்கூடிய துணைவேந்தருக்கு அனுப்புகிறார். எங்கே? மைசூருடைய பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தருக்கு அனுப்புகிறாரு. துணைவேந்தர் விஜேந்திரன் என்ன செய்கிறாருன்னா, நம்முடைய பிஎன் பாண்டேவுக்கு இந்த தகவலை அனுப்புகிறார். பிஎன் பாண்டே என்ன செய்கிறாருன்னா, கல்கட்டாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தருக்கு இதை அனுப்பி என்ன செய்கிறாரு? இதுதான் உண்மையான திப்பு சுல்தானுடைய வரலாறு. திப்பு சுல்தான் எந்த கோயிலையும் இடிக்கலை, எந்த கோயிலில் உள்ள பூசாரியுடைய வேலையை பறிக்கலை, எந்த பிராமணரும் தீ குளிக்கலை. ஆனால் இந்த சாஸ்திரி தேவையில்லாமல் புனையப்பட்ட வரலாறை எழுதி வச்சிருக்கிறாரு. உடனடியாக இதை நீக்கிறீங்களா இல்லையா என்று கேள்வி கேட்டு எழுப்பவும் கடைசியில் அந்த சாஸ்திரி என்ன செய்கிறாரு? அந்த வரலாற்றை அந்த பாட புத்தகத்திலிருந்து நீக்குகிறார். அப்போ இது வந்து எப்போ நடக்குது? இந்த 1920 காலகட்டங்களில் இந்த சம்பவம் நடக்குது. அப்போ அன்புக்குரிய சகோதரர்களே, அப்போ இது போன்ற வரலாற்று புனைவுகளை நம்ம வந்து லேசாக கடந்து விட முடியாது. இப்போ அங்கே ஒரு நேர்மையான இந்து மதத்தை சேர்ந்த BN Pandey என்பவர் இருந்ததனால அந்த வரலாற்று புனைவுகளை கண்டறிந்து களை எடுத்தார். இப்படி ஒவ்வொரு துறையிலும் நேர்மையானவர்கள் இருந்து இது போன்ற வரலாற்று புனைவுகளை களை எடுத்தால் ஓரளவுக்கு உண்மை செய்தி மக்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி பெரும்பான்மையானவர்கள் கல்வித்துறையில் வந்து காவிகள் இன்றைக்கி கலந்துட்டாங்க. காவிகளுடைய கையில் தான் இன்றைக்கி கல்வித்துறை இருந்து கொண்டிருக்கிறது. முழுமையான காவித்துறையாக மாறுறதுக்கு முன்னாடி எப்படியாவது இந்த கல்வி இலாக்காவை, கல்வித்துறையை இந்த காவிகளிடத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும். அப்படி காப்பாற்றுவதன் மூலமாகத்தான் இந்திய நாட்டையே காப்பாற்ற முடியும். இல்லை என்றால் உண்மையான வரலாறுகள் மறைக்கப்பட்டு இது போல பொய்யும் புரட்டும் அவதூறும் கற்பனையும் தான் வரலாற்று என்ற பெயரால் மக்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு கடத்தப்படும். இதனால் மாணவர்கள் அறிவாளியாக ஆவதற்கு பதிலாக அகோரிகளாக, பழிவாங்கக்கூடிய பாவிகளாகத்தான் இந்த சமுதாயத்தில் மாணவர்கள் வார்த்தெடுக்கப்படுவார்கள். இந்த தீமையை தடுக்க வேண்டும் என்றால் RSS உடைய ஏவுதலின் பெயரால் நியமிக்கப்படக்கூடிய துணைவேந்தர்களை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். RSS உடைய கையில் இருக்கக்கூடிய இந்த கல்வி இலாக்காவை காப்பாற்ற வேண்டும் என்று ராகுல் காந்தி குரலிட்டது நியாயமான குரல் தான். நாமளும் அந்த விஷயத்தில் என்ன செய்ய வேண்டும்? உரக்க குரல் எழுப்ப வேண்டும். இந்த சங்கிகளுக்கு எதிரான களமாடுதலை நாம் இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும். இது இன்றைய காலத்தில் முக்கியமான ஒரு செய்தியாக நம்ம ஒரு தகவலாக அதை பதிவு செய்து கொள்கிறோம்.